ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நான் மொபைல் இது ஃபேன் ரிமோட்டு ஒர்க் ஆகவே இல்லை. நான் வாஷிங் மிஷினில் போட்டு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் நல்லா உள்ள தண்ணியிலே இதாயிருக்கு பாருங்கள். ஏன் மொட்டை மாடியில் காய போடும்போது தான் பக்கெட்டில் தான் வந்து ரிமோட்டை பார்த்தா அது ஒர்க் ஆகாது, வேஸ்ட்டு தான் நினச்சி அங்கேயே தூக்கி போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் கீழே வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லி அது பார்த்தோன்னா விட்டுட்டேன் நான். அப்புறம் ரொம்ப லேட்டாக ஒரு நாள் வந்து சரி ஆன் பண்ணி பார்க்கலாமேன்னு பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா அது ஒர்க்கான தெரிஞ்சு பாருங்கள். சரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரிகமா வந்து பார்த்தீங்கன்னா லெஜெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வந்து ஒரு சாங் 2 சாங் ஆன் பண்ணி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது ப்ளஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு நினச்சா ஒரு 3 சாங் நல்லா கொஞ்சம் சவுண்டு வச்சு கேட்டோன்னா அப்படியே ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பாருங்கள். இது ஏற்கனவே வந்து இது 3வது இது வாங்கியிருக்கிறேன் நான். இந்த மாதிரி இப்போ ஒரு 1 வீக் ஊருக்கு போயாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து ஆன் பண்ண, இப்போ யூஸ்வலாக வந்து குளிக்கும் போது எனக்கு இது ஆன் பண்ணணும் எனக்கு. ஸோ ஆன் பண்ணலான்னு பார்த்து ஆன் பண்ணி பார்த்தா வந்து பார்த்தா ஆன் ஆகும் பாருங்கள். ஆன் ஆகிட்டு Power on வரும், சரிக்கமெல்லாம் வந்து சவுண்டு கேட்கும்.
Power on. Saregama mode.
அந்த மோடு வந்ததுக்கப்புறம் பார்த்தா திருப்பி ஆஃப் ஆயிரும் பாருங்க. வந்து ஆஃப் ஆன உடனே அச்சோ
Power off.
நானும் ஒரு 2 3 டைம்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், சவுண்டு வரவே இல்லை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு பார்த்தா பின்னாடி வந்து இந்த ஏரியல் சொல்லுவோம் இல்லையா, ஸோ இது வந்து இல்லாமல் இருந்தது. இதை குழந்தைங்க இதை எடுத்து வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதையும் எடுத்து தேடி பிடிச்சி அதையும் மாட்டி பார்த்தேன். அப்பவும் சவுண்டு வரவே இல்லை. ஸோ வரவே இல்லைன்னு தெரியல. டெய்லி பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 டைம்ஸாக ஆன் பண்ணி பண்ணி பார்ப்பேன். ஒரு 3 டேஸ் மேலே கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு 2 டேஸ் பண்ணால் விட்டேன். இப்போ திடீர்னு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஆன் பண்ணி பார்க்கலாம்னு ஆன் பண்ணி பார்த்தா சவுண்டு வந்தது. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து ஒரு பொருள் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லி தூக்கி போட வேண்டாம். ஏதாவது ரீசன்னால் அந்த மாதிரி இதாக இருந்திருக்குமா இருக்கும். ஸோ நீங்கள் என்ன மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து இது பண்ணுங்கள். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். Okay, thank you, bye.